ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நானும் என் தங்கச்சியும் எப்படி விளையாடணும் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தயவுசெய்து ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க, நம்ம வந்து டைரெக்டாக வந்து கதைக்குள்ளேயே போயிடலாம். என்னோடய பேர் வந்து ஆத்விக்கு. எனக்கு வந்து ஒரு பதினேழு வயசு தான் ஆகுது. நான் வந்து டுவெல்த்து தான் படிச்சுன்னு இருக்கேன். எனக்கு வந்து ஒரே ஒரு தங்கச்சி, அது வந்து பத்தாவது படிச்சுன்னு இருக்குது. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா வந்து வேலைக்கு போயிடுறாங்க. ரெண்டு பேரும் நூறு நாள் வேலைக்கு தான் போயின்னு இருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு ஏழை ஃபேமிலி தான். எங்களுக்கு சின்ன ஒரு வாடகை வீடு தான் இருக்குது. நான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் இருக்கேன். நான் நான் ஹாப்பியாக வாழ்ந்துன்னு இருக்கோம். எனக்கு வந்து டியூஷன் போயிட்டு நான் கற்றுட்டு வந்துடுவேன். என் தங்கச்சிக்கு வந்து டியூஷன் போகிறது காசு இல்லாதனால வீட்டிலேயே உட்காந்து படிச்சுட்டு இருப்பாள். நான் வந்து டென்த்து வந்து பாஸ் ஆகிட்டேன். எனக்கு மேக்ஸுக்கு வந்து ஓரளவுக்கு தெரியும், பாஸ் ஆகிற அளவுக்கு. என் தங்கச்சி வந்து மேக்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப வீக்கு. அப்பப்போ அவன் வந்து என்கிட்ட டவுட் கேட்பான். நானும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி கொடுப்பேன். அவளும் கொஞ்சம் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் நான் டுவெல்த்து படிச்சுன்னு இருக்கும்போது ஸ்டடி ஹாலிடேஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் விட்டாங்க, ஒரு மாதம் எக்ஸாமுக்கு முன்னாடி. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் உக்காந்துன்னு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபோனில் வந்து அந்த மாதிரி நிறைய படங்கள்லாம் கா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து மைண்ட் டைவர்ஷன் அப்படி ஆயிடுச்சு. என்னடா வாழ்க்கையில் இப்படிலாம் பண்ணுறாங்களாடா, ஓ கல்யாணம் முடிச்ச பிறகு இதுதான் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு என்னென்னமோ தோணிச்சு எனக்கு அந்த அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்துட்டு. அதுக்கப்புறம் நான் என் தங்கச்சிக்கிட்டெல்லாம் கிட்ட உட்காந்து பேச ஆரம்பித்தோன்னே எனக்கு தப்பு தப்பாக எண்ணங்கள்லாம் தோண ஆரம்பிச்சிச்சு. கிட்ட போய் உட்கார ஆரம்பிச்சு எனக்கு அந்த படம் ஞாபகம் வந்துச்சு. என் என் தங்கச்சி கூட விளையாடணும்லாம் தோணுச்சு எனக்கு. சரி ஓகே, எல்லாத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இரு, ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் நம்ம வந்து டுவெல்த் எக்ஸாம் முடிச்சிடலாம், முடிச்சிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து என் தங்கச்சி கூட விளையாடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் மனசுக்குள்ளேயே நானே சொல்லிவிட்டு கொஞ்ச நாள் வந்து அந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்காம ஒதுக்கி வச்சுட்டு என் ஃபோனை கொஞ்ச நாள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி படித்தேன். நான் எல்லாத்துலேயும் நான் ஜஸ்ட்டு பாஸ் ஆகிட்டேன். நான் என் தங்கச்சி எல்லாத்துலேயும் ஜஸ்ட்டு பாஸ் ஆகிட்டான். அதுக்கப்புறம் என் தங்கச்சி வந்து கேட்டா என்கிட்ட, அண்ணா நீ வந்து எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க நான் பாஸ் ஆகுறதுக்கு, உனக்கு ஏதாவது வேணும்னா கேளுண்ணா, நான் உனக்கு நீ என்ன கேட்குறியோ அதை நான் ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சி அழுதேண்ணா. சரி நான் வந்து தண்ணிலாம் தொடச்சிட்டு கண்ணில் வர தண்ணியெல்லாம் தொடச்சி விட்டுட்டு, அழுவாதம்மா, இது வந்து அண்ணனா நான் செய்ய வேண்டிய ஹெல்ப்பு, எனக்கு ஒரு சில ஹெல்ப்லாம் தேவை, அது நான் எப்படி கேட்குறதுன்னு தெரில, எனக்கு என் மேலே கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்த உடனே நான் உங்ககிட்ட கேட்குறேம்மா அப்படின்னு சொன்னால், அண்ணா நீ என்ன ஹெல்ப் கேட்டாலும் ஸோ ஓகேண்ணா நான் செய்கிறதுக்கு ரெடிண்ணா அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி சொன்னான். சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சென்னைக்கு வந்து அட்மிஷன் போட போட போகலான்னு சொல்லிவிட்டு எங்கள் சித்தி வீட்டில் போய் தங்கலான்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு நானும் எனக்கு வந்து காலேஜுக்கு போனோம். என் தங்கச்சி வந்து லெவன்த்து படிக்க போகிறான். நான் மட்டும் தனியாக போகிறேன்னு சொல்லிட்டு என் தங்கச்சியும் கூட்டின்னு போயிட்டேன். நான் எங்கள் சித்தி வீட்டில் வந்து எங்கள் சித்தி மட்டும்தான் இருக்கார். அவர் ஹஸ்பண்ட் வந்து சவுதியில் வேலைக்கு போயிட்டார். அவர் குழந்தையே இல்லை.
எங்கள் சித்தியும் வந்து வேலைக்கு போயிடுவாங்க, கால் சென்டரில் வேலை செய்கிறாங்க. நானும் என் தங்கச்சி மட்டும்தான் அங்கே இருந்தோம். நான் வந்து காலேஜுக்கு அட்மிஷன் போன போய் போகிறதுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் அட்மிஷனும் கிடச்சிச்சி. அப்புறம் என் தங்கச்சி வந்து கேட்டுகிட்டே இருந்துச்சு, அண்ணா என்னண்ணே நீ எந்த ஹெல்ப்பும் என்கிட்ட கேட்கவே மாட்டேன்ற, கேளுண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டுருந்துச்சு. நானும் ஓகே இது தாண்டா ச நேரம், நான் எப்படியா இருந்தாலும் நம்ம தங்கச்சிக்கிட்ட ஏதாவது சம்பவம் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு என் தங்கச்சி டேரெக்டாகவே போய் கேட்டேன், என்னம்மா நம்ம விளையாடி ஏதாவது தப்பு பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன்னா, அண்ணா என்னண்ணே இப்படி கேட்குற, நான் உன் தங்கச்சிண்ணே அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி என்கிட்ட கேட்டுச்சு. வேறு என்னம்மா கேட்குறது, அந்த மாதிரி நான் படங்கள்லாம் பார்த்து விளையாடலாம்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். நான் யார்கிட்ட போய் விளையாடலாம்னு சொல்லி கேட்குறது எனக்கு தெரியல, எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி தான், உன்கிட்ட தான் நான் விளையாட முடியும், அதுக்கு தான்மா கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு என் தங்கச்சி வேணாம் வேணான்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் என்ன மைண்டு மாறிச்சின்னு தெரில, சரிண்ணா நம்ம விளையாடலாண்ணா அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் என் தங்கச்சி ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் தான் சொன்னான், ஆனால் விளையாடும் போது நீ வந்து க்ளவுஸ் வாங்கிட்டு வந்து க்ளவுஸ் போட்டு தான் உன் சாவியில் க்ளவுஸ் போட்டு தான் நான் நம்ம விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டான். ஐயையோ நான் அது வாங்கின்னு வரலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம போய் கடையில் போய் க்ளவுஸ் கேட்டால் கொடுக்க மாட்டாங்கம்மா, என்னம்மா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என் தங்கச்சி என்ன சொன்னால், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோண்ணா, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணான்னு சொன்னால். அப்புறம் டக்குன்னு நான் அமேசானில் ஆர்டர் பண்ணிட்டு ஒரு க்ளவுஸ் ஒன்று வாங்கிட்டேன் நான். என் தங்கச்சி என்ன சொன்னால், அண்ணா ஒரு க்ளவுஸ்லாம் வாங்கண்ணா, அதனால் அப்பப்போ விளையாடும் போது அப்பப்போ ஒரு ஒரு டைம் விளையாடும் போது ஒரு ஒரு க்ளவுஸு போடணுன்னா, அதனால் ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கி வச்சுக்கோண்ணா, எப்பப்போ நம்மளுக்கு தோணுதோ அப்பப்போ விளையாடலான்னு சொல்லிட்டு. எனக்கே ஷாக் ஆகிடுச்சி, என்னடா நம்மளை விட என் தங்கச்சிக்கு இவ்வளோ தெரியுதேடா அப்படின்னு சொல்லிட்டு நானே தனியாக போய் கூப்பிட்டு கேட்டேன் நான், எப்படிம்மா உனக்கு வந்து இவ்வளோ தெரியுது விளையாடுறத பற்றிலாம், கரெக்டாக ப்ரொடக்ஷன்லாம் சொல்கிற, நீ க்ளவுஸ்லாம் வாங்கணும்னு சொல்கிற, என்னால் எனக்கே இது தெரிலம்மா, நானே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த மாதிரி படம் காமிச்சோன்னா தான் நானே அதை பார்த்து கற்றுக்கிட்டேன். ஆனால் நீ என்னோட தெரி எல்லாமே தில்லங்கடியாக இருக்காம்மா, எப்படிம்மா கேட்டதுக்கு, ஆனால் எங்களுக்கும் தெரியும்ண்ணா கேர்ள்ஸுக்கும், நீ தப்பாக நினைக்காத, பாய்ஸ் வந்து வெளிப்படையாக சொல்லிடுறீங்க, கேர்ள்ஸு சொல்ல மாட்டாங்கண்ணா, அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லிச்சு. சரி நான் நினச்ச மாதிரி அதுக்கப்புறம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிவிட்டு வந்துச்சு. அன்றைக்கி வந்து காலையிலே பண்ணிக்கலாண்ணே, ஏன்னா எங்கள் சித்தி வந்து நைட்டு வந்துடுவாங்க தங்குறதுக்கு, அதனால நான் ஏன் நம்ம ஏன் நான் காலையிலே பண்ணக்கூடாதுன்னு என் தங்கச்சி சொல்லிச்சு. சரிம்மா நம்ம சித்தி போனோன்னே காலைல அவங்க வந்து ஒரு ஒம்போதரைக்கா போயிடுவாங்க டியூட்டிக்கு, அதுக்கப்புறம் நீ நான் தனியாக தான் இருக்கோம் வீட்டில், அந்த டைமில் விளையாடிக்கலாம்னு சொல்லிவிட்டு என்கிட்ட சாவி இருக்குதுமா, உங்ககிட்ட பூட்டு இருக்குல்ல, அதில் நம்ம போட்டு விளையாடிக்கலாமா அப்படின்னு சொன்னால். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம நானும் என் தங்கச்சியும் பூட்டு சாவி விளையாடும் போது என் தங்கச்சிக்கு வந்து ஃப செம்ம பெயின், செம்ம கற்று. ஏன்னா வாழ்க்கையில் நாங்கள் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் விளையாடுறது. பட் எனக்கும் அது எப்படி பண்ணுறதுன்னு தெரில. வெறும் படங்கள் மட்டும்தான் பார்த்துருக்கேன், பட் ரியல் லைஃப்பில் நாங்கள் பண்ணதே இல்லை. பண்ணோம். என் தங்கச்சிக்கு வந்து செம்ம பெயின், ரொம்ப நேரம் கத்திகிட்டே இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளே நானும் டயர்ட் ஆகிட்டேன், என் தங்கச்சியும் விளையாடி விளையாடி டயர்ட் ஆகிட்டா. நாங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டேன்னா, நீ ஏம்மா என்னம்மா இவ்வளோ கஷ்டமாக இருக்குமா விளையாடுறதுக்கு, ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது, பட் ரியலில் விளையாடுறது இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. என் தங்கச்சி என்ன சொன்னா, அண்ணா ஃபஸ்ட் டைம் அப்படி தானே இருக்கும், ஏன்னா பூடும் சரி சாவியும் சரி டைட்டாக இருக்கிறதுனால போகாதுண்ணா, அதனால தானே எனக்கும் அவ்வளோ பெயினாக இருந்துச்சு. நெ நெக்ஸ்ட்டு போக போக நம்ம விளையாட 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 எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் ஈஸியாக விளையாட்லாண்ணா, ஃபஸ்ட் டைம்னால தானே அப்படின்னு சொல்லிச்சு. சரிம்மா இவ்வளோ க்ளவுஸ் வாங்கியிருக்கம்மா, என்னம்மா பண்ணலான்னு சொல்லிட்டு, ஆனால் நம்ம வந்து இது வந்து வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடலாண்ணே, உங்களுக்கு காலேஜ் சேர்கிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு மாதம் இருக்குது, நானும் லெவன்த்து சேர்கிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது, ஒரு மாதத்துல இந்த க்ளவுஸ் எல்லாம் நம்ம விளையாடி விளையாடி முடிச்சிடலாண்ணே அப்படின்னு சொல்லிச்சு. சரி ஃபஸ்ட்டு நாள் வந்து எங்கள் சித்தி வீட்டில் விளையாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் சித்திக்கிட்ட சொல்லிட்டோம், சித்தி நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறோம் சித்தி, இங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக எங்கள் தஞ்சாவூருக்கு வந்து பஸ்ஸை பிடிச்சிட்டு வந்துட்டோம் நான். அதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டேன், நம்ம ஒரு மாதம் விளையாடலாமா, அதுக்கப்புறம் வந்து நம்ம காலேஜ் நான் காலேஜ் போய்டுவேன், நீ லெவன்த்து டுவெல்த்து போய்டுவேன், லெவன்த்து டுவெல்த்தில் நீ இங்கே இருப்ப, நான் வந்து சென்னைக்கு போய்டுவேன், எப்படிம்மா விளையாடுறதுன்னு கேட்டேன். ஆனால் மாதத்துக்கு ஒரு வாட்டி வாண்ணா, வந்து விளையாடிட்டு போயிடுண்ணா அப்படின்னு சொல்லிச்சு என் தங்கச்சி ஐடியா கொடுத்துச்சு. சரிம்மா உனக்காக வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து விளையாடிட்டு போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பதினஞ்சு க்ளவுஸ் வாங்கியிருப்பேன். அந்த பதினஞ்சு க்ளவுஸும் வந்து அந்த ஒரு மாதம் கேப்லேயே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விளையாடி வந்து காலி பண்ணி முடிச்சிட்டேன் நான். அப்புறம் அந்த க்ளவுஸு வேஸ்ட் க்ளவுஸ் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு பக்கத்தில் இருக்க ஆத்தங்கரையில் போய் போடுறது, இல்லைன்னா குழி தோண்டியது புதைக்கிறது. ஏன்னா நானும் என் தங்கச்சியும் சின்ன வயசு, யாராவது பார்த்துட்டாங்கன்னா ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி திருட்டுத்தனமாக நாங்கள் போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு இது பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் காலேஜ் எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நானும் போயிட்டேன், என் தங்கச்சியும் ஸ்கூலுக்கு போயிட்டான். வெறும் வந்து வீடியோ காலில் தான் பார்த்து பேசின்னு இருப்போம். அதுக்கப்புறம் நானும் என் தங்கச்சியை தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லிட்டு வீடியோ கால்லையும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள். இதே மாதிரி எங்கள் லைஃப் ஹாப்பியாக போயின்னு இருந்துச்சு. சரி அடுத்தது என்ன நடந்துச்சு காலேஜ் முடித்தவொடனேன்னு சொல்லிட்டு நான் அடுத்த பாகத்தில் உங்களுக்கு நான் சொல்லலான்னு விரும்புகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி கதை டெய்லி அப்லோட் பண்ணுறேன். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் அது என்னால் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.